வாவ், நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன்னு சொன்னா நான் தங்கங்களா, பார்த்துக்கோங்க. இவங்கள முதல்ல கொஞ்சம் கிளிக்கிக்கலாம். இப்படி ஒரு கிளிக்கு, இப்படி ஒரு கிளிக்கு. லேட்டஸ்ட்டாக ஒரு அண்ணா ஒருத்தவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட் வேறு. சோஃபியா உன்னோட ஒரு வீடியோ தான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் நினச்சேன் கடவுளே எந்த வீடியோப்பா பார்த்தீங்க, எல்லா வீடியோலையும் நான் வேறு வேறு மாதிரில பேசியிருப்பேன் அப்படின்னு. இல்லைம்மா உன்னோட நேர்மை எனக்கு பிடிச்சிருந்துச்சுமா அப்படின்னாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளோட சூப்பர் கஸ்டமர் ஆகிட்டாங்க அவங்க. வாவ் பியூட்டிஃபுல். இதோட இது சொல்கிறேன்னு சொன்னேன்லடா, ஸ்பெல்லிங்கு. ஏன் ஸ்பெல்லிங்னு சொல்கிறேன்னா பேர் வாசிக்க தெரிலடா, சொல்கிறேன். இங்கே பாருங்கள், செர்டாம் ஸ்வீட் லேடி, இதுதான் இதோட பேர். அப்படியே வீடியோ பின்னாடி போய் ஒரு ஸ்லோவில் வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஐடி இது அப்படி அழகாக பூக்குது. நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், இதை ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு நாள் இந்த டேபிள் ரோஸ் வந்து சும்மா இதில் விழுந்திருக்கும் போல், அப்படியே அதிகமாச்சு நினச்சி சரி கீழே தானே ரெயின் லில்லி இருக்கான், அவன் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறான், இது இது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அப்புறம் இது இன்னும் ஒருத்தவங்களுக்கு கூட நான் சேல் கொடுத்ததே கடலை இல்லை. ஏன்னா இது பூக்கிறது அவ்வளோ அழகாக பூத்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோவே தான். நாங்கள் நான் வச்சது ஒரு அஞ்சு பல்பாக தான் இருக்கும். இப்போ எத்தனை பல்பு வந்திருக்குன்னு எனக்கே தெரியலை. இது என்னடா அது கும்பிட்டுருக்கு, இதை ஓப்பன் பண்ணிடுவோம்டா. சிக்னேச்சரு சிக்னேச்சரு சிக்னேச்சர் சிக்னேச்சர் தான், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சன்ஷைன் லவ், சன்ஷைன் லவ்வும் பூத்தா மணியமாக இருக்குமா. அப்பா இவங்கெல்லாம் நம்ம மத்தியானம் பூத்துருவானுங்க, இப்போ நம்மளே உடச்சி விட்டுறலாம். ஆ இங்கே பாருங்க, ஆ வேற லெவலு. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா, இந்த சன்ஷைன் லவ் வைப்போம் அந்த இன்னொன்று ஜிராக்குல்னு ஒன்று இருக்குது, பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? யாராவது நோட் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். ஜிராக்குல் அப்படிங்கிற வெரைட்டியும் இதுவும் ஒரு மாதிரி கையெல்லாம் படபடங்குதுப்பா. வெயில் இல்லை கம்மா, காலையிலே சாப்பிடாதது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இருங்க வரேன். சரி, இந்த மாதிரி கவலையெல்லாம் இருக்காதாப்பா அவங்கவுங்களுக்கு? அவங்கவுங்க உடம்பு, அவங்கவுங்க மனசு, அவங்க இது இப்படின்லாம் இருக்கவே இருக்காதாப்பா? எப்படி தான்ப்பா மற்றவங்களை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கீங்க? சி, நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன்னா சொல்லிவிட்டு அடுத்ததுக்கு போயிடுவேன். அப்புறம் எப்படி தான் மெசேஜ் கன்வே பண்ணுறது சொல்லுங்கள்? நம்ம போய் இந்த குரூப்பை போட்டு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் வச்சுட்டு பேசுகிற பழக்கம்லாம் இல்லை. உலகத்துக்கே பேசி விட்ருவோம் நம்ம. ஏய் அழகாக இருக்குல்ல, ச்சே சூப்பராக இருக்குது. இதை விட ஒரு இது எங்கெங்க அமையும் ஃபோட்டோக்கு? ச்சே சூப்பராக இருக்கே. சன்ஷைன் லவ் கேட்டால் இதை காமிச்சிடலாமே. இதை விட ஒரு பியூட்டிஃபுல் இது எங்கே அமையும்? ஏன்னா கொடுத்துட்டேன்னா சேலுக்கு இந்த வியூ கிடைக்காது எனக்கு. Sunshine love, sunshine love. தமிழ்ச்சிக்காரன் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து வீடியோவாவது பாருங்கள். தாக்கு பிடிச்சிச்சின்னா வாங்க. Eight nine seven double three eight five eight four. எப்பா வீடியோவே பார்க்க முடியலப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா வராதிங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. லா லா ஏன் இவ்வளோ பாட்டு, ஏன் இவ்வளோ குதூகலம் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிறேன். கண்ணா பின்னான்னு பூத்துக்கிட்டு இருக்கானுங்க, அப்புறம் வராதா சொல்லுங்க பார்ப்போம். ஐயோ சன்ஷைன் லவ் வேற லெவல், வேற லெவல் இவங்க. அப்புறமா அங்கே உள்ள அந்த அங்கே பாருங்க எத்தனை பூத்துருக்குன்னு. கோல்டன் காம்பஸ் எல்லாம் வேற லெவல், வேற லெவல். இங்கே பாருங்க, நேத்தே காமிச்சேன் இதெல்லாம். அப்புறம் அந்த ஜூனியர் சப்டில் லேடி அது இது எல்லாமே நிறைய பூத்துருக்கு. வா, உங்க பேர் ரெட் டியூலிப்பு. ஐயோ இது ஒரு அழகி. இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இதெல்லாம் என்ன எப்படிதான் கடவுள் இதை படைக்கிறாரோ தெரியலப்பா சாமி. ஹம் இந்த பாருங்க, வாவ் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ரெட் டியூலிப்பு ஒயிட் கலர்ல ரெட்டு ரெட்டிஷ் ஒரு மாதிரி, ச்சே என்ன சொல்றதுன்னு தெரியல, கலர் போங்க அப்படி இருக்குது. காலையில ஒரு பாட்டு வந்துச்சுன்னு வைங்க வாயில, அன்னைக்கு ஃபுல்லாவே அதுதான்ப்பா இருக்கும். இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் யூடியூப்ல பேசுற மாதிரியே பேச மாட்டேங்க, வீட்டில் பேசுற மாதிரி பேசுறேன். வீட்டில் பேசுற மாதிரி பேசினா தாங்காத சொல்லிட்டேன். அந்த மாதிரிலாம் நான் இங்கே பேசலை. ஃபூட்டான், ஃபூட்டான் அப்படிங்கிற ஒரு வெரைட்டிப்பா. என்னடா பூட்டானா அப்படின்னு கேட்காதீங்க. ஃபூட்டான், பிஹெச்யூடிடிஏஎன், ஃபூட்டான். Orange spirit, orange spirit. Okay எப்பா கிங்ஸ் ரான்சம் பாருங்க, வருஷம் இருக்கும் நம்ம வீடியோவில் காமிச்சு. இது ஏன்னா தோட்டத்தில் கீழே ஒரு இடத்துல வச்சுருக்கேன், ஒரு ஏரியா ஃபுல்லாக இருக்குது. அதனால் நான் போய் அதை எடுக்காமல் விட்டுடுவேன் நிறைய நேரம். இன்னைக்கு தப்பி தவறி ஏதோ மேபி கிங்ஸ் ரான்சம் சீடில் வந்து வந்துச்சோ என்னவோ தெரியல. இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா என் மேலே இருக்க இம்ப்ரெஷனே போயிடும். அதனால் நான் டப்பாவை காமிக்கல. டொராண்டட், ஓகே டொராண்டட் எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்கா? சால்மன் வேற லெவல் அழகி. ஒயிட் லக்கி அப்பா, இதெல்லாம் வேற லெவல்ப்பா. பெட்டல்ஸ் பாருங்க எத்தனை இருக்குன்னு. நியூட்டோங், நியூட்டோங், பியூட்டிஃபுல் நியூட்டோங், பியூட்டிஃபுல் நியூட்டோங் பா. நானும் எத்தனையோ முறை ஸ்பைடர் பார்த்துருக்கேங்க. ஆனால் இந்த முறை பூக்கிற எல்லா ஸ்பைடருமே ஒரு பிங்கிஷ் டிஞ்ச், நம்ம இது சிண்டால கலந்து வரும்ல அந்த மாதிரி வந்து பெட்டல்ஸ் இதுதான் கம்மியாக இருக்கும். ஆறு இல்லைன்னா எட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஐயோ அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஸ்பைடர். இந்த தடவை பூக்கிற எல்லாமே. இது ஒரு ரெண்டு பேத்துக்கு தான் அங்கேருந்து அப்லோட் பண்ணேன்ப்பா. குழி விழுந்து போச்சு பாருங்க. ஆ சோஃபியா மெட்டி, பியூட்டிஃபுல் சோஃபியா மெட்டி. கிளாசிக் ரோஸ் இது நேற்று உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சூப்பராக இருக்குது. இன்னொரு ஒரு வெரைட்டி காமிக்கிறவங்க, கானோம் அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதுதான்ப்பா இது. அப்பா நல்ல எல்லாம் சூப்பராக வருங்க பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு. சான் கார்லஸ் சக்க போடு. இங்கே பாருங்க லீஃப்ஸ் இருக்குன்னா அங்கங்கே அங்கங்கே இது சீசன் போலங்க, சான் கார்லஸ் சீசன் போலங்க. சும்மா பிச்சு பிச்சு பூத்து தள்ளுறாங்கங்க. ஸ்டார் டர்போ அப்படின்னு ஒரு வெரைட்டி. இது எனக்கு நிறைய தடவை பூத்துருச்சு. ஆனால் எனக்கு இதை வீடியோ எடுக்கணும்னு தோணவே இல்லைங்க. ஆனால் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டேன். இந்த மாதிரி சில பல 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 ஸ்டோரி இருக்குது, அதெல்லாம் விட்டுடலாம்.
ஸ்டார் டர்போ காஞ்ச மாடு கம்பில் விழுந்த மாதிரி நாலஞ்சு பல்பு யாராவது வாங்குவாங்களா? வாங்கி. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பூக்கிறப்பெல்லாம் இப்படி தான் பூக்குது. சரி பார்க்கலாம், அடுத்து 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 அடுத்துன்னு ரெண்டு வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அப்படியே ஜாலியாக சிரிச்சுட்டே போயிட வேண்டியதான். இது வேனிஸா வேணுன்னா வாங்கிக்கோங்க, இது இருக்குது. ஆர்பி டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கப்புறம் இந்த ஸ்னீசி ஸ்னீசி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அப்படியே அந்த ஆர்பி டுவெண்ட்டி ஃபோரை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் அந்த ஸ்னீசியை வந்து அப்லோட் பண்ணிடுறேன், ஓகேவா? ஸ்னீசி ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நிறைய பூத்து இருந்துச்சு. இங்கே எனக்கு அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் தான் இருக்குதுப்பா. ம் முடியலை முடியலை. நல்லா எறும்பு கடிச்சிருச்சுங்க பாருங்க. ஆமாம், இந்த இடத்துல ஒரு சித்து இருந்து பாருங்க. இந்த இந்த எறும்பு கூட்டம் இருந்திருக்குங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, எறும்பு ஊறுதா? ஃபூ, என் ஃபோன்லையும் ஊறிட்டு வருது. அம்மா கடுக்குது கையே. இங்கே பாருங்க, ஸ்னீசி பூவை எடுக்கும் போதே அந்து போயிடுதுப்பா. இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி அந்து போயிடுது. ஸ்னீசி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அச்சுச்சோதன்னு இப்படி அரிக்குது. எப்பா சாமி அரிக்குதுப்பா அது. இந்த இந்த எறும்பு கடிச்சது மூணு நாளைக்கு இருக்கும்பாங்க அந்த வெனமாஸ். இது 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 பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அது எறும்புல சித்தெரும்பு கடிச்சா கூட பரவாயில்ல, இது ரொம்ப கஷ்டம். ஃபேண்டாவெல்லாம் பாருங்க, என் தங்கங்கள் சொன்னாங்க இந்த ஸ்டார் டர்போக்கு இதெல்லாம் பார்த்தா என்ன அழகா இருக்கு, ஆ எவ்வளோ சூப்பராக இருக்கு. அதை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே வயிறு குளிருது எனக்கு. இங்கே பாருங்க, இதை பாருங்க, இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு செடிராக்கு அதை மறக்கவே மாட்டேன். அதுவும் அப்படிதான் சூப்பர். இது ஃபேண்டா என் தங்கங்கள் சொன்னாங்க, சிஸ்டர் வச்சு ஒன் வீக்லேயே வந்து பூத்துருச்சு சிஸ்டர், ஒன் வீக்ல இந்த ஃபேண்டா லெமன் குவாட்ஸ்னு ஏதோ காம்போ போட்டோமே, என்ன சிஸ்டர் ஒரு வாரம் கூட இல்லை பூத்துருச்சு அப்படிம்பாங்க. ஆமாம், அது சம்டைம்ஸ் அப்படிதான். இவங்க ஃபுல்லாக ஆன்டி சந்திரா, ஆன்டி சந்திரா எப்படி இருக்காங்க பாருங்க, பூத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆயிடுச்சு. இவங்க ஃபுல்லாகவே ஆன்டி சந்திரா தான், ஃபுல்லாக பூத்து பார்க்கணும் நம்ம. இதுதான் சொன்னேன்ல ஜூனியர் எல்லோ ஸ்டாரு கேட்டிங்களே, அது என்ன அது என்னன்னு இதுதான். இது என்ன வெரைட்டின்னு இப்போ சொல்ல மாட்டேன் நான். எவ்வளோ பெருசுன்னு ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தா தான் தெரியும். என்னோட நியூ இதுதான். பெருசு பெருசுன்னா இவ்வளோ அவ்வளோதான் இல்லை. இருங்க இந்த பூ வச்சு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க டிஃப்ரென்ஸை. இது என்னது? இது அடீனியமா, இது என்ன தாமரையா, இல்லை அமேர் லிலீஸாங்கிற மாதிரி பூத்துருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரிலாம் சில பூக்கள் நம்மளை மனசு குளிர வைக்குங்க. அப்போ வந்து சில பூக்களை நினச்சி நம்மளே சாந்தமாக்கிக்க வேண்டியதான். ஓகேடா அப்படின்னு இங்கே பாரு, குட்டி எவ்வளோ குட்டியாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆமாம், what a beauty, what a beauty, what a beauty, what a beauty. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த ஃப்ரேமில் ஒரு கிளிக்கலாம், அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஃப்ரேமை விட்டுறக்கூடாது நம்ம. சம்டைம் எப்போ தான் அமையும். Okay, happy.